திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் ஐந்து. செகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கெர்ப்பம் உடலூரி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவின் உச்சி விழி ஆனனத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாயம் இட்ட குரமாதினுக்கு முலைமேல் அணைக்க வரு நீதா முதுமா மறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாது எனக்கு உன் அடிகாண வைத்த தனியே ரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. இப்பாடலின் பொருள்: உலக மாயையில் சேர்ந்து என் இல்லற வாழ்வில் அமைந்த அழகிய மனைவியின் கருவில் தங்கி உடம்பில் பத்து மாதம் ஊறி முதிர்ச்சியுற்று அழகுடன் நிலத்தில் நன்கு தோன்றிய குழந்தை போல் தேவரீர் எனக்கு அமைந்து அடியேன் பிள்ளை பாசத்துடன் உம்மை உச்சி மோந்தும் கண்ணில் ஒத்தியும் முகத்துடன் முகம் சேர்த்தும் மகிழுமாறு நீர் என் மலையன்ன புயத்தில் உறவு செய்து என் மடியில் அமர்ந்து விளையாடி நாள்தோறும் உமது மணிவாயால் முத்தம் தந்தருள வேண்டும். கவர்ச்சியுள்ள முகமுடைய வள்ளி பிராட்டியின் தனங்களில் பொருந்த வந்தருளிய நீதிபதியே, பழைய சிறந்த வேதத்தின் ஒப்பற்ற பெரும் பொருள்களுக்கு உட்பொருளாகிய ஓம் எனும் ஒரு மொழிப் பொருளை சிவமூர்த்திக்கு உபதேசித்தருளிய குருநாதரே, தடையொன்றுமின்றி அடியேனுக்கு உமது திருவடியை காணுமாறு அருள் செய்த ஒப்பற்ற திருவேரகத்தில் உறையும் முருகக் கடவுளே, தருக்களுடன் கூடிய காவிரி நதிக்கு வடபுறத்தில் போருக்குரிய வேலை தாங்கி நிற்கும் பெருமிதம் உடையவரே. திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் ஆறு. குயில் ஒன்று மொழி. குயில் ஒன்று மொழி குயில் நின்று அலைய கொலை இன்ப மலர் கணையாலே குளிரும் தவள குல சந்திர ஒளி கொடி கொங்கையின் முத்து அனலாலே புயல் வந்து எரிய கடல் நின்று அலற பொருமங்கையர் உக்க அலராலே புயம் ஒன்ற மிகத் தளர்கின்ற தனிப்புயம் வந்து அணையக் கிடையாதோ சயிலம் குலைய தடமும் தகர சமன் நின்று அலையப் பொறும்வீரா தருமங்கை வனக் குரமங்கையர் மெய்த்தனம் ஒன்றும் மணி திருமார்பா பயிலும் ககனப் பிறை தண்பொழிலில் பணியும் தணிகைப் பதிவாழ்வே பரமன் பணிய பொருளன்று அருளிப் பகர் செங்கழனி பெருமாளே.
இப்பாடலின் பொருள்: இத்திருப்புகழ் அகப்பொருள் துறையில் எழுந்தது. அதாவது தலைவன் தலைவி பாவத்தில் பாடப்பட்டுள்ளது. முதல் எட்டு வரிகளின் பொருள்: உமது புயத்தைச் சேர விரும்பியுள்ள இவளுக்கு உமது திருப்புயம் வந்து தழுவுவதற்கு கிடைக்காதோ? அடுத்த வரிகளின் பொருள்: கிரௌஞ்ச மலை அழியவும் மற்றைய குல மலைகள் பொடிபடவும் இயமன் இங்கும் அங்கும் அலையுமாறும் போர் புரிந்த வீரமூர்த்தியே, கற்பக மரத்தின் கீழ் வளர்ந்த தெய்வயானையம்மை, வனத்தில் வளர்ந்த வள்ளி பிராட்டியார் என்ற இரு மாதர்களின் தனங்கள் பொருந்துகின்ற இரத்ன மணிகளுடன் கூடிய அழகிய திருமார்பினரே, விண்ணில் பயிலுகின்ற பிறைச்சந்திரன் கீழே நுழையுமாறு உயர்ந்துள்ள சோலைகள் சூழ்ந்த திருத்தணியில் வாழ்பவரே, சிவபெருமான் பணிந்து கேட்க பிரணவப் பொருளை அருளுடன் உபதேசித்த செங்கழுநீர் மலைக்கு தலைவரான பெருமிதம் உடையவரே.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா,
சுவாமிமலை முருகனுக்கு
அரோகரா,
திருத்தணிகை குமரனுக்கு
அரோகரா.
தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும். தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும். தனியேரகத்தின் முருகோனே
மணிவாயில் முத்தி தரவேணும். தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும்.
செகமாயை உற்றன் அகவாழ்வில் வைத்த திருமாது கிர்பம் உடலூரி தசமாதமூற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவின் உச்சி வெளியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாயம் இட்ட குரமாதினுக்கு முலை மேலணைக்க வரநீதா முதுமாமரைக்குள் ஒரு மா பொருக்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதெனக்கு உன்னடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே.
தனியேரகத்தில் முருகோனே மணிவாயில் முத்தி தர வேணும்.
தனியேரகத்தின் முருகோனே.
தனியேரகத்தின் முருகோனே மணிவாயில் முத்தி தர வேணும்.
குயிலொன்று மொழி குயின் நின்றலைய கொலையின்ப மலர் கணையாலே குளிரும் தவள குலச்சந்திர ஒளி கொடி கொங்கையின் முத்து அனலாலே. புயல் வந்தெறிய கடல் நின்றலர பொறும் மங்கையருக்க அலராலே புயம் ஒன்ற மிக தளர்கின்ற தனி புயம் வந்தணைய கிடையாதோ. சயிலம் குலைய தடமும் தகர சமன் நின்றலைய பொறும் வீரா தருமங்கை வனபுறமங்கையர்மை தனமொன்றும் மணி திருமார்பா. பயிலும் ககன பிறை தன் பொழிலில் பணியும் தணிகை பதிவாழ்வே பரமன் பணிய பொருளன்றருளி பகர் செங்கழனி பெருமாளே.
தனியேரகத்தின் முருகோனே மணிவாயில் முத்தி தர வேணும்.
தனியேரகத்தின் முருகோனே.
தனியேரகத்தின் முருகோனே மணிவாயில் முத்தி தர வேணும்.
மகவாவின் உச்சி வெளியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி மகவாவின் உச்சி வெளியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும்.
தனியேரகத்தில் முருகோனே மணிவாயில் முத்தி தர வேணும்.
தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும்.
தனியேரகத்தின் முருகோனே மணிவாயில் முத்தி தர வேணும்.
தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும்.
மணிவாயில் முத்தி தர வேணும்.
மணிவாயின் முத்தி தரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.